Hello, welcome to TravelLounge. இப்போ நான் சொல்ல போகிறது வந்து, நான் லாஸ்ட்டாக ஒரு 2 months முன்னாடி ஒரு 23 Nights 24 Days, 23 night 24 பகல், மலேசியா, தாய்லாந்து, வியட்நாம் இந்த 3 கண்ட்ரீஸுக்கு போயிட்டு வந்தேன். நீங்கள் வந்து ஹோட்டல் ஹாஸ்டலில் தங்குறத பற்றி எல்லா இதுலேயும் பார்த்துருப்பீங்க. ஸோ ஹாஸ்டல்ஸ் இதெல்லாம். பட் நான் இப்போ சொல்ல போகிறது அந்த ஹாஸ்டல்லாம் வந்து கொஞ்சம் யூத்துக்கு, இதுக்கு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், யூத்து அவங்களுக்கு, ஒரு என்ன மாதிரி 40+ இவங்களுக்கெல்லாம் வந்து ஹாஸ்டல் பிடிக்காமல் இருக்கலாம், ஹோட்டல்ஸை ப்ரிஃபர் பண்ணலாம். அவங்களுக்காக இந்த வீடியோ. நான் தங்குனதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப லோ கிளாஸ் ஹோட்டல்ஸ்னு சொல்ல முடியாது. அதுக்காக star hotel, 5 star hotel, 3 star ஹோட்டல்னு சொல்ல முடியாது. It's a very decent hotel, ரொம்ப நீட்டான ஹோட்டல்ஸ் அண்ட் ப்ரைம் லொக்கேஷன்ஸ். இது வந்து பட்ஜெட் ஹோட்டல்ஸ் சொல்ல முடியாது. பட் என்னோடய டோட்டல் ட்ரிப் பட்ஜெட் எப்படின்னு கேட்குறீங்களா, அதை பற்றி தான் பேச போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த 23 நாள் என்னோடய ட்ராவல் ஹிஸ்டரி சொல்லிடுறேன். சென்னையிலேருந்து ஏர் ஏஷியாவில் மலேசியா KUALA LUMPUR 4 days 4 Nights. நேராக KUALA LUMPUR, சென்னையில் ஏர்போர்ட்லேருந்து ஏறி KUALA LUMPUR இல் இறங்கி அங்கேருந்து சிட்டிக்குள்ளே போகிறதுக்கு, இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்லேருந்து சிட்டிக்கு போகிறதுக்கு வந்து ட்ரெயின் இருக்குது அண்டு பஸ் இருக்குது. ஸோ ட்ரெயினில் போனால் நான் I prefer bus because அது ரேட் is economy. So என்ன ட்ரெயினில் half an hour ஆகும், இது 1 hour ஆகும். ஸோ நேராக சென்ட்ரலில் போய் இறங்கி ஏர்போர்ட்லேருந்து ஏறணுன்னா நேராக சென்ட்ரல், கேஎல் சென்ட்ரலில் இறங்கி ஜஸ்ட் ஆப்போசிட் ரோட்டை கிராஸ் பண்ணி Jalan Thambu Pillai street, I think Jalan Thambu பிள்ளைன்னு நினைக்கிறேன். நேராக ரோடை கிராஸ் பண்ணி வந்தீங்கன்னா my hotel 1500 ரூபா per night. So 4 Nights அங்கே ஸ்டே. ஸோ மலேசியாவிலேருந்து புறப்பட்டு KRABI, திருப்பி அதே மாதிரி மலேசியாவிலேருந்து ஏர்போர்ட்டுக்கு வந்து KRABI. கிராபியில் நான் தங்கின ஹோட்டல் வந்து HASNA PALACE. KRABI ஏர்போர்ட்லேருந்து அங்கே வெளியே பஸ்ஸஸ் இருக்கும், அந்த ப்ரைவேட் ட்ரான்ஸ்ஃபர் வேன் மாதிரி இருக்கும். அந்த வேன்லேருந்து நீங்கள் வாசல்லே வந்து கொடுப்பாங்க டிக்கெட் வாங்கி, இந்த வாங்க வாங்க 200 பட்டன் ஒன்று நினைக்கிறேன். நீங்கள் யார்ட்டையும் வாங்கிறாதீங்க, 100 போட்டால் 200 போட்டுரும். பட் நீங்கள் அங்கே வாசலில் வாங்கிறாதீங்க. வாங்கிட்டீங்கன்னா ஏதோ ஒரு 1 hour கழித்து புறப்படுறதுல ஏறி விட்ருவோம். அதனால் அப்படியே நடந்து அப்படி முன்னாடி வாங்க, வரிசையாக வேணாம் நிற்கும். அதில் எது ஃபுல்லாகி புறப்படுறதுக்கு ரெடியாக இருக்கோ அதில் ஏறுங்க. ஏன்னா நேராக வந்தீங்கன்னா HASNA PALACE வாசல்லேயே வந்து நீங்கள் இறங்கிடலாம், நியர்பை இறங்கிடலாம். HASNA PALACE வந்து பிரேக்ஃபாஸ்ட் கிடையாது, வெளியே தான் சாப்பிடணும். கிராபியில் அது ஒன்றா கொஞ்சம் கஷ்டம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு எந்த இந்தியன் ரெஸ்டாரண்ட்டே மார்னிங் ஓப்பனாக இருக்காது. ஸோ அதனால் 7-Eleven தான் மார்னிங்கை பொறுத்தவரைக்கும். இல்லை நைட்டே ப்ரெட் இட்டு ஏதாவது வாங்கி வச்சுடுங்க, பிஸ்கட்ஸ் ப்ரெட்லாம் வாங்கி வச்சுடுங்க. HASNA PALACE it's a neat hotel. அது வந்து 1500 rupees per night. So அங்கே ஒரு 3 Nights அங்கே இருந்துட்டு நேராக அங்கேருந்து ஸ்பீட் போட்டில் வந்து கிராபிலேருந்து PHUKET வந்துட்டேன். இந்த 3 டேஸ்லேயே வந்து பிபி ஐலாண்டு இதெல்லாம் எங்கெங்கே போகணுமோ போயிட்டு வந்துருங்க. அது பேக்கேஜஸ் வெளியவே வரிசையாக இருக்குது. ஸோ இங்கேருந்து ஸ்பீட் போட்டில் வந்து PHUKET வந்துட்டேன். புக்கெட்டில் வந்து LAMAI HOTEL transfer ஆனோடனே அங்கே போட்லேயே வந்து உங்களுக்கு வந்து சிட்டிக்குள்ளே வர்றதுக்கு ட்ரான்ஸ்ஃபருக்கு பஸ்ஸுக்கு இது பண்ணுவாங்க. அதில் டிக்கெட் வாங்கிடுங்க, ப்ரைவேட் ட்ரான்ஸ்ஃபர். அதில் வந்து நேராக வந்து LAMAI HOTEL, அதாவது பங்களா ஸ்ட்ரீட் பக்கத்துலேயே இருக்குது. லமாய் ஹோட்டல்லேருந்து ஒரு 200 மீட்டர்ஸுக்கு 100 to 150 மீட்டர்ஸில் வந்து பங்களா ஸ்ட்ரீட் இருக்குது. பங்களா ஸ்ட்ரீட்னா Pattaya ல வாக்கிங் ஸ்ட்ரீட் மாதிரி. ஸோ லமாய் ஹோட்டலுக்கு ஆப்போசிட்டு வந்து லமாய் ஹோட்டல் வாசல்லன்ட்டு ரைட்டில் போனீங்கன்னா பங்களா ஸ்ட்ரீட்னா, லெஃப்ட்டில் வந்து Madras Darbar. It's good hotel. 10:30 11 o'clock தான் மார்னிங் ஓப்பன் பண்ணுவோம். ஸோ அதனால் இங்கேயும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து நல்ல ஒரு நல்ல தேங்காய் பெருசாக இருக்கும், 60 பாட்டு. அங்கே தேங்காய் வாங்கி ஒரு கோகோனட் இதை குடிச்சிட்டு, இளநீரை குடிச்சிட்டு தேங்காயை உடைக்க சொல்லி இவ்வளோ தேங்காய் சாப்பிட்டிங்கன்னா breakfast over, super breakfast. Lunch அங்கே இதில் சாப்பிடலாம். அப்புறம் இங்கே Phuket is very nice place. அப்படியே பார்த்துட்டு 3 days evening பங்களா ஸ்ட்ரீட்டில் போய் பீச்சுக்கு போனீங்கனாலே உங்களுக்கு டைம் பாஸ் ஆகும். பங்களா ஸ்ட்ரீட் அங்கேருந்து ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கு என்ன பண்ணணும்னா, பங்களா ஸ்ட்ரீட்டோட ஃப்ரம் பங்களா ஸ்ட்ரீட் இந்த எண்ட்லேருந்து நேராக ஆப்போசிட் அந்த பீச்சை பார்க்க நடந்தீங்கன்னா கரெக்டாக எக்ஸாக்டாக அந்த சீஷோர் அந்த இதுலேயே பங்களா ஸ்ட்ரீட்டோட அந்த எண்டு பீச் சைடு எண்டில் பஸ் ஸ்டாப்பு, அதில் ஏறினீங்கன்னா நேராக ஏர்போர்ட். ஸோ புக்கெட்லேருந்து நேராக பேங்காக் வந்துட்டேன். பேங்காக்லேருந்து Pattaya வுக்கு போயிட்டு Pattaya வில் வந்து எப்பவும் நான் தங்குறது கிராண்ட் பெல்லா, சான்புரியில் இருக்குது. அதாவது இதில் கிராண்ட் பெல்லா வந்து easy accessible to everything, my restaurant, beach எல்லாத்துக்குமே. இந்த ரோட்லேருந்து ஹோட்டல்லேருந்து வெளியே வந்து மெயின் ரோட்லேருந்து ஒரு இடையில ஒரு குறுக்கு தெருவை கிராஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் பீச். அண்டு என்னோடய ரெஸ்டாரண்ட்டு, நான் சாப்பிட்ற ரெஸ்டாரண்ட்டு பாஷா செட்டிநாடு ரெஸ்டாரண்ட்டு அப்படின்ட்டு அங்கே நான் கேட்ட மாதிரி நம்ம டேஸ்ட்டுக்கு ஃபுட்டு இருக்கும். தோசை, சாம்பார், சட்னி இதெல்லாம் நம்ம டேஸ்ட்டுக்கு இருக்கும். பிரியாணி எதுவும் செய்யணும். பரோட்டா சூப்பராக போடுவாங்க. பரோட்டாவும் சிக்கன் கிரேவி வாங்கி சாப்பிடுவோம். அதுக்கு ஆப்போசிட்டே மெட்ராஸ் தர்பார் இருக்குது. That's also good. Madras Darbar எப்போவுமே ஸ்டாண்டர்ட் ஃபுட். ஸோ இங்கே ஒரு 5 days. இங்கே தான் கொஞ்சம் காஸ்ட்லி கிராண்ட் பெல்லா. ஏன்னா எனக்கு கிராண்ட் பெல்லா முடிக்க ஸ்விம்மிங் பூல் இருக்கும். என்ன கால் பிரேக்ஃபாஸ்ட் இன்க்ளூடடே போட்டுருங்க, அதான் பெஸ்ட்டு. 3100 ருபீஸ். இதில் வந்து மொத்தம் 3 டைப் ரூம் இருக்குது. அந்த பால்கனி இல்லாத ஒரு ரூம் இருக்குது, அதை மாத்திரம் போட்டுறவே போட்டுறாதீங்க. எலிவேட்டர் கிடையாது, ஃப்ரண்ட்டில் இருக்கும். நான் அதை எட்டி கூட பார்த்தது கிடையாது. பட் அதை பற்றி ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் அங்கே போகும்போது ரிசப்ஷன்லேயே கத்துவாங்க எத்தனை இந்தியன்ஸ் வந்து. மோஸ்ட் ப்ராபப்ளி இந்த ஹோட்டல்ஸ் ஃபுல்லாகவே இந்தியன்ஸாக இருப்பாங்க. 99.9% இந்தியன்ஸ் தான் ஸ்டே பண்ணுவாங்க. இன்னொரு இது வந்து ரோட் சைடு வியூ பால்கனி, அதில் வந்து டப்பாத்து கிடையாது. அதுக்கு ஆப்போசிட் வந்து பூல் சைடு வியூ, அது டப்பாத்து உண்டு. பூல் சைடு வியூ 700-800 ருபீஸ், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காஸ்ட். நான் எப்பவும் பூல் சைடு தான் தங்குவேன். பட் இந்த டைம் வந்து தனியாக போகிறது, இந்த டைம் வந்து தனியாக போனதுனால இதில் அந்த ரோட் சைடு வியூ அதான் 3100 rupees inclusive of breakfast. So 5 nights இங்கே Pattaya. Pattaya முடிச்சுட்டு திருப்பி பேங்காக் வந்து, பேங்காக்லேருந்து Hanoi. Hanoi fantastic city, capital of Vietnam. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊர். ஹனாயில் நான் வந்து அங்கேருந்து ஏர்போர்ட்டில் இறங்கி அங்கே லோக்கல் பஸ்ஸில் ஏறி ஸ்ட்ரைட்டாக வந்துட்டிங்கன்னா அந்த லேக் பக்கத்தில், இந்த ஹோட்டல் பக்கத்தில் ஒரு 400 300 400 மீட்டர்ஸ்லேயே முன்னாடி அந்த பஸ்லேருந்து இறங்குலேருந்து 300 மீட்டர்ஸ் 400 மீட்டர்ஸாக இருக்கும். Lucky 2 it's a very good hotel. அந்த ரிசப்ஷனிஸ்ட் எனக்கு அவர் பேர் மறந்துடுச்சு, அவரு ரொம்ப நல்ல டைப்பு. ஸோ அங்கே வந்து என்ன காஸ்ட் ஆச்சு பர் நைட் வந்து லக்கி 2 வந்து ஒரு 2000 ருபீஸ் வரும்னு நினைக்கிறேன். இன்க்ளூட் பிரேக்ஃபாஸ்ட்டு கிடையாது, பிரேக்ஃபாஸ்ட்டு கிடையாது. நல்லாயிருக்கும் ரூம் வித் பால்கனி. நான் I'm a smoker அப்படிங்கிறதுனால I need a smoking room and balcony and all. இதனால எனக்கு கொஞ்சம் காஸ்ட்லி.
ஸோ ஹனாயில் Lucky 2. இதில் பெரிய இது என்னென்னா, அதுலேருந்து ஒரு ரெண்டாவது பில்டிங் வந்து ஒரு PK Indian spice restaurant, Indian restaurant. But actually அது ரன் பண்ணுறது வந்து பாகிஸ்தானிஸ். பட் டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். பட் நான் வந்து மார்னிங் வந்து ஆப்போசிட்டு அந்த ஸ்ட்ரீட்டோட எண்டில் வந்து ஒரு கெஃபே இருந்திருக்கு. அதில் போய் சாண்ட்விச்சும் ஒரு கேப்புச்சினோ காஃபியும் குடிச்சிருவேன். நைட் வந்து இங்கே டின்னர் சாப்பிடுவேன். இங்கே வந்து ஒரு ஸ்டீம்ட் ரைஸ், ஒரு யோகர்ட் அண்ட் ஒன் பிக்கிள்ஸ். டோட்டலாக என்ன 1,10,000 டங்கேஸ் வரும். That is around somewhat around 350 370 rupees அந்த மாதிரி, அரவுண்ட் 370 ருபீஸ் என்னமோ அது. ஸோ அப்போ எங்கேயுமே என்ன per day 1000 rupees, 800 to 1000 rupees வரும் food cost. Morning breakfast, lunch and dinner. Lunch வந்து எங்கே போகிறோன்னா அங்கே அவைலபிள் ஏதாவது சாப்பிட்டுடுவேன். ஸோ 5 டேஸ் இந்த இதுலேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அந்த லேக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். டெய்லி ஈவினிங் அதை ஒரு வாக் பண்ணிட்டு வருவேன். ஃபுல் ரவுண்ட் அடித்தா 1.25 கிலோமீட்டர், 1.5 கிலோமீட்ரு. சம்டைம்ஸ் மார்னிங் கூட போவேன். அண்ட் பீர் ஸ்ட்ரீட் எல்லாமே walkable distance, old quarters, beer street எல்லாமே எல்லாம் இதே ஓல்ட் குவார்ட்டர்ஸ் தான். ட்ரெயின் ஸ்ட்ரீட் எல்லாமே வெரி நியர்பை. அண்ட் இங்கேருந்து ஒரு 500 600 மீட்டர்ஸுக்குள்ளே ஏர்போர்ட்டுக்கு போகிற பஸ்ஸு, அதில் இருந்து ஏறி திருப்பி ஏர்போர்ட்டுக்கு வந்துடலாம். So Hanoi to Ho Chi Minh City. Ho Chi Minh சிட்டியில் வந்து பிளிஸ் பட்டிக்கோ சாய்கான் ஹோட்டல். இது வித் பிரேக்ஃபாஸ்ட் 1700 ருபீஸ். இதுவும் பஸ்லேருந்து இறங்கி ஒரு 300 ஏர்போர்ட்லேருந்து பஸ்ஸில் நேராக வந்தேன்னா ஒரு 300 400 மீட்டர்ஸுக்குள்ளே ஹோட்டல் பிரேக்ஃபாஸ்ட்டோட. It's also very good hotel. So இங்கே ஒரு 3 Nights ஸ்டே பண்ணேன். ஸோ டோட்டலாக எனக்கு வந்து இந்த 23 நாள் ஹோட்டல்ஸுக்கு வந்து 45,000 ருபீஸ் ஆச்சு. 46,000 ருபீஸ் ஃப்ளைட்டுக்கு, 41,000 ருபீஸ் அண்ட் ஃபுட்டுக்கு வந்து 23 நாள் morning breakfast, afternoon lunch, dinner எல்லாம் சேர்ந்து எனக்கு ஒரு 25,000 ருபீஸ் இருக்கும். ஸோ டோட்டலாக 1,12,000 rupees and SIM card and local transportation எல்லாம் சேர்ந்து 1 lakh, அது ஒரு 13,000 ருபீஸ். மொத்தம் வந்து எனக்கு வந்து 1,25,000 ருபீஸ் ஆச்சு. இது போய் எக்ஸஸாக மற்ற அந்த லோக்கலாக சைட் சீயிங் அதுக்கு அதோட ஃபீஸு, அந்த என்ட்ரன்ஸ் ஃபீ, அது இதெல்லாம் சேர்ந்து ஒரு 25,000 ருபீஸ் மேக்ஸிமம். இதில் எக்ஸப்ட் வியட்நாம் மற்ற இடம்லாம் நான் ரெகுலராக போயிருக்கிறதுனால பெருசாக இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பட்டையானா இப்போ ஃபஸ்ட் டைம் போகிறவங்க கோரல் ஐலாண்டு அது இதெல்லாம் போவாங்க. கோரல் ஐலாண்டு, டைகர் பார்க்கு, அக்வாரியம் இதெல்லாமே போவாங்க. அண்டர் வாட்டர் வேர்ல்டு இதெல்லாம் போவாங்க. பட் இதெல்லாம் நான் நிறைய இதெல்லாம் ஏற்கனவே பார்த்துருக்கிறதுனால இங்கெல்லாம் போகிறது கிடையாது. அதனால் அந்த ஃபீஸ்லாம் எனக்கு கிடையாது. அதெல்லாம் ஃபஸ்ட் டைமர்ஸுக்கு அதெல்லாம் எக்ஸஸ் ஆகும். நான் ஒரு ரிலாக்ஸேஷன் ட்ரிப்பு. ஸோ எனக்கு டோட்டலாக மேக்ஸிமம் வந்து 140 to 150 ஆகிருக்கும். ஆக்சுவல் செலவுன்னா இந்த 125 என்ட்ரன்ஸ் டிக்கெட்டு இதெல்லாம் போகாமல். பட் வியட்நாம் ஃபஸ்ட் டைம்னால இங்கே வியட்நாமில் வெளியே போகிறது இதுக்கெல்லாம் இதாச்சு. ஸோ பட்ஜெட்டான ட்ரிப்பு. ஆனால் பட்ஜெட்டில் தங்கலை, ஹாஸ்டல் அப்படிலாம் தங்கலை. ஹாப்பியாக, என்ஜாயபுளாக, லவ்வபுளாக அண்டு டீசெண்டான நீட்டான ஹோட்டல்ஸில் தங்கினேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.